இன்றைக்கி ஆளி விதை வச்சு சாப்பாட்டுக்கு வந்து பொடி பண்ண போகிறோம். flaxseed உங்களுக்கு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குதுன்னு தெரியும், இல்லைன்னா கூகுள் பண்ணி பாருங்கள். ஹார்ட் ப்ராப்ளம்க்கு, கேன்சருக்கு, வெயிட் லாஸ்க்கு, அப்புறம் வந்து ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கு, ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணும், அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது ரொம்ப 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 நல்லது. இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பொடியாக பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லி ஒரு கால் கிலோவுக்கு மேலே வந்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பாத்திரத்தில் போட்டு வறுத்தும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து ஓ எல்லாமே வந்து ஓடிஜியில் ஒரே ட்ரேயில் கொட்டி வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணி அப்படியே வந்து பொடி பண்ண போகிறேன். flaxseed, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம். கொத்தமல்லி வந்து இதில் ஃப்ளேவருக்காக தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை வந்து ஆல்ரெடி நல்லா உருவிட்டு கழுவி நல்லா காய வச்சுருக்கேன், அதுவே நல்லா காஞ்சிருச்சு. பச்சை கருவேப்பிலை சும்மா கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். முருங்கை இலை இதுவும் நல்லா வந்து உருவிட்டு கழுவி நிழலில் காய வச்சுது, இதுவும் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் flaxseed கூட வந்து சும்மா வரமிளகாய், கொத்தமல்லி, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து அது இருந்தனால வந்து சேர்த்துக்கிட்டேன். பூண்டு ஒரு பத்து பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது என்னென்ன சேர்க்குறேன்னு தெரியணுங்கிறக்காக வந்து நான் தனித்தனியாக வச்சேன். இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். flaxseed வந்து கொஞ்சம் அடியில் இருக்க மாதிரி, மற்றதெல்லாம் நல்லா மேலே இருக்க மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பூண்டு வந்து நீங்கள் இதில் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சமாக சும்மா ஓடிஜியில் வந்து ரோஸ்ட் பண்ணி பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஓடிஜியில் தான் பண்ண முடியும், வேறு எதுலேயும் பண்ண முடியாதுன்னா கிடையாது. இது அப்பப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு வடச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்து கருகாமல் ஹீட் ஆகிற அளவுக்கு வறுத்து எப்பவும் போல் பொடி வறுக்கிற மாதிரி வறுத்து பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு கை ஃபுல்லாக, ரெண்டு கை ஃபுல்லாக வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து பேக் மோடில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் already ten minutes pre heat பண்ணதில் வச்சிங்கன்னா சூப்பராக இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆயிரும். மிளகா கருகும் கருகாது, எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். பூண்டு, அப்புறம் வந்து மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, flaxseed எல்லாமே சூப்பராக வந்து வறுபட்டுரும். இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். நான் புளியெலாம் வந்து சேர்க்கல, வேணும்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இதை இப்போ வந்து நல்லா உப்பு சேர்த்துட்டு இந்த இதில் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வேணும்னா வந்து நீங்கள் சலிச்சுக்கலாம். சூடாக சாப்பாட்டில் போட்டு நல்லெண்ணெய், தேங்காய் இல்லைன்னா நெய் கூட விட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.